அரசியல் சட்டத்தை பாதுகாப்போம் என்கின்ற இந்த அற்புதமான கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொடுக்கிற தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் சகோதரர் செல்வ பெருந்தகை அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் சிறப்புரையாற்ற இருக்கிற அன்பு தலைவர் சிதம்பரம் அவர்களே, அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய பொறுப்பாளர் மரியாதைக்குரிய கிரீஷ் சோடங்கர் அவர்களே, அகில இந்திய சொத்து பாதுகாப்பு குழுவினுடைய தலைவர் விஜய் சுக்லா அவர்களே, சட்டமன்ற காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ராஜேஷ்குமார் அவர்களே, தமிழக காங்கிரசினுடைய முன்னாள் தலைவர் KV Thangabalu அவர்களே, கிருஷ்ணசாமி அவர்களே, திருநாவுக்கரசர் அவர்களே, வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கிற ரூபி மனோகரன் அவர்களே, எனக்கு முன்பாக சிறப்புரையாற்றி இருக்கிற வழக்கறிஞர் சுதா அவர்களே, நண்பர் பீட்டர் அல்போன்ஸ் அவர்களே, நண்பர் திலக் அவர்களே, நண்பர் டாக்டர் செல்லக்குமார் அவர்களே, அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய செயலாளர்களே, மாவட்ட காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்களே, பல்வேறு அமைப்புகளுடைய காங்கிரஸ் தலைவர்களே, எல்லாவற்றுக்கும் மேலாக இங்கே பெருந்திரளாக கூடியிருக்கின்ற என்னுடைய உயிரினும் மேலான தேசிய தோழர்களே, இந்த கூட்டம் ஒரு அற்புதமான செய்தியை சொல்லுகிற கூட்டம். இந்திய அரசியலமைப்பை பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லுகிற ஒரு மாபெரும் கூட்டம். தமிழகத்தில் காமராஜருடைய இடத்துல அந்த கூட்டம் நடைபெறுவதுதான் நமக்கு இருக்கிற பெருமை. ஏன் இந்தியாவில் பல்வேறு அம்சங்கள் இருக்கிற பொழுது அரசியல் சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்று இன்றைக்கு அகில இந்திய காங்கிரஸ் கூறுகிறது? அதற்கு பின்னால் ஆழமான பொருள்கள் இருக்கின்றன. இது ஒரே நாடு அல்ல, ஒரே தேசம் அல்ல. 5000 ஆண்டுகால சரித்திரத்தை பார்ப்பீர்கள் என்று சொன்னால் பல்வேறு மொழி பேசுகிற, பல்வேறு கலாச்சாரங்களுடைய, பல்வேறு இறை வழிபாடுடைய, பல்வேறு உணவு பழக்கங்களுடைய மக்களையெல்லாம் ஒன்றாக வைத்திருக்கிற ஒரு மண் தான் இந்த மண்.
அதற்கு பிறகு வெளிநாடுகளிலிருந்து பலர் இந்த தேசத்திற்கு வந்து சேர்ந்தார்கள். அந்நிய மண்ணிலிருந்து பலர் இந்த தேசத்திற்கு வந்து சேர்ந்தார்கள். இந்த தேசத்தினுடைய வளத்தை பார்த்து வந்தார்கள். இங்கே இருக்கிற பசுமையை பார்த்து வந்தார்கள். இங்கே இருக்கிற புல்வெளிகளில் தங்களுடைய ஆடு மாடுகளை மேய்க்கலாம் என்பதற்காக வந்தார்கள். அதன் பிறகு அவர்களும் இந்த மக்களோடு சேர்ந்து கொண்டார்கள். எனவே இப்படியாக பலரும் சேர்ந்த மண் தான் இன்றைக்கு நாம் இந்தியா என்று சொல்லுகிற இந்த மண். இதை நம்ம நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கணும். இது ஒரே நாடு, ஒரே தேசம், ஒரே மொழி என்கின்ற வார்த்தையே தவறான மொழி. எப்படி ஒரே மொழி இருக்க முடியும்? காஷ்மீர்ல பேசுகிற மொழியும் தமிழ்நாட்டில் பேசுகிற மொழியும் ஒன்றா? ஹரியானாவில் பேசுகிற மொழியும் ஆந்திராவில் பேசுகிற மொழியும் ஒன்றா? குஜராத்தில் பேசுகிற மொழியும் கர்நாடகத்தில் பேசுகிற மொழியும் ஒன்றா? இல்லையே. வெவ்வேறு மொழிகள் தான், வெவ்வேறு கலாச்சாரங்கள் தான். நான் ஏற்கனவே சொன்னதை போல உணவு முறை, திருமண முறை, இறை வழிபாடு எல்லாமே வெவ்வேறானதுதான். ஆனால் நண்பர்களே, காங்கிரஸ் கட்சி தான் முதன்முறையாக இவைகளையெல்லாம் ஒன்று சேர்த்து இதற்கு இந்தியா என்று பெயரிட்டு நம்மை இந்தியர்கள் என்று சொல்ல சொன்னது மகாத்மா காந்தியும் காங்கிரஸ் கட்சியும் தான். நீங்கள் வரலாற்றை நன்றாக பாருங்கள். வரலாற்றில் அதுதான் உண்மை. எவ்வளவு ஜாதிகள் இந்த தேசத்தில் இருக்கின்றன. திலக் சொன்னார் 6000 ஜாதிகள் இருக்கிறது என்று சொன்னார். உட்பிரிவுகள் 1 லட்சத்திற்கும் மேற்பட்டது இருக்கிறது. எந்த நாட்டிலேயாவது ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை தொடக்கூடாது என்று சொன்னது உண்டா? ஒரு மனிதன் என்னுடைய தெருவழியாக நடக்கக்கூடாது என்று சொன்னது உண்டா? அதை போன்ற வேறுபாடு உள்ள ஒரு தேசம்தான் இந்த தேசம். இதுல முதன் முதல்ல ஒற்றுமையை ஏற்படுத்தியவர் மகாத்மா காந்தி தான். அவர்தான் இந்திய தேசம் என்ற ஒன்றை உருவாக்கினார். நீங்க அன்னைக்கு இருந்த RSS சொல்லியது, இந்த தேசத்துல இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள், கிறிஸ்துவர்கள் இருக்கிறார்கள், பல்வேறு மொழி பேசுகிற மதத்தை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள், எனவே அவர்களையெல்லாம் இந்தியர்களாக நாம் பார்க்க முடியாது என்று அன்றைக்கு இருந்த RSS சொன்னது. இன்றைக்கு இருக்கிற RSS அதையே சொன்னிச்சு. அப்பொழுது மகாத்மா காந்தியை பத்திரிகையாளர்கள் கேட்ட பொழுது அவர் சொன்னார், இந்திய எல்லைக்குள் வாழ்கிறவர்கள் அனைவரும் இந்தியர்களே, இந்திய எல்லைக்குள் வாழ்கிறவர்களை நான் இந்துக்கள் என்றோ, இஸ்லாமியர்கள் என்றோ, பௌத்தர்கள் என்றோ, கிறிஸ்துவர்கள் என்றோ, சீக்கியர்கள் என்றோ சொல்ல மாட்டேன். எல்லோரும் இந்தியர்கள் என்று சொன்னவர் மகாத்மா காந்தி தான். நாம் எல்லாம் ஒன்னா இருக்கணும்னு சொன்னவர் மகாத்மா காந்தி, காங்கிரஸ் கட்சி. ஆனா நம்மள ஆட்களை பொறுக்கி எடுக்கணும்னு சொன்னது RSS, BJP, Jana Sangh. அதுதான் இன்னைக்கு வித்தியாசம். நண்பர்களே, இப்படி நாம் பேசிக்கொண்டே இருந்தோம். அப்பொழுதுதான் இந்திய அரசியல் சட்டம் அமைக்கப்பட்டது. மகாத்மா காந்தியும் ஜவஹர்லால் நேரு அவர்களும் காங்கிரஸ் கட்சியும் அந்த மகத்தான பொறுப்பை மாமேதை அம்பேத்கர் அவர்களிடம் ஒப்படைத்தார்கள். அவர்தான் அந்த அரசியல் சட்டத்தை உருவாக்கினார். இன்றைக்கு நம்ம எல்லாம் ஒன்றாக வைத்திருப்பது எது? இன்றைக்கு நான் என்னை இந்தியன் என்று சொல்லிக் கொள்வதற்கு என்ன காரணம்? அம்பேத்கர் எழுதியிருக்கிற அரசியல் சட்டத்தில் நான் இந்தியன் என்று உணர்கிறேன். காஷ்மீர்ல இருக்கிற ஒரு தோழர் அந்த அரசியல் சட்டத்தின் மூலமாக தன்னை இந்தியன் என்று உணர்கிறார். ஹரியானாவில், குஜராத்தில், இப்படி இந்தியாவினுடைய எந்த பகுதியில் இருக்கிறவருக்கும் அந்த அரசியல் சட்டம் பாதுகாப்பு அளிக்கிறது. நாமெல்லாம் ஒன்று என்கின்ற உணர்வை அது ஏற்படுத்துகிறது. தெருவுக்கு தெருவு நாம் வேறுபட்டவர்களாக இருந்தோம், குடிசைக்கு குடிசை நாம் வேறுபட்டவர்களாக இருந்தோம். ஆனா இவ்வளவு பெரிய தேசத்தை ஒன்றுபடுத்தியது நம்முடைய அரசியல் சட்டம். அதனால்தான் நம்முடைய அன்பு தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் அரசியல் சட்டத்தை பாதுகாப்போம், இந்திய அரசியல் சட்டத்தை பாதுகாப்போம் என்கின்ற அந்த அரசியல் சட்ட புத்தகத்தை தன்னுடைய கையிலே வைத்துக் கொண்டு இந்தியா முழுவதும் சுற்றி வருகிறார். இன்றைக்கு RSS நோக்கம் என்ன? பிஜேபியினுடைய நோக்கம் என்ன? இந்த தேசத்தை மீண்டும் ஜாதி ரீதியாக, இன ரீதியாக, மொழி ரீதியாக பிரிப்பதுதான். நாம் அது கூடாது என்று சொல்லுகிறோம். நாம் எல்லாம் ஒன்று என்று சொல்லுகிறோம். அதற்கு இந்த அரசியல் சட்டம் தான் பாதுகாப்பாக இருக்கிறது. வேறு எது நமக்கு பாதுகாப்பு? இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி அந்த அற்புதமான கடமையை மேற்கொண்டிருக்கிறது. இந்தியாவை நாம் இன்னைக்கு பாதுகாப்பா வைத்திருக்கிறோம். இதனை உடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நம்முடைய இந்தியா கூட்டணிக்கு எதிராக RSS Bharatiya ஜனதாவும் இந்தியா முழுவதும் அவர்கள் ஒரு கூட்டணி அமைக்கிறார்கள். இன்னைக்கு தமிழ்நாட்டில் நாம் வலிமையாக இருக்கிறோம். 40க்கு 40 நாடாளுமன்ற தொகுதிகளை வெற்றி பெறக்கூடிய ஒரு மாநிலம் இருக்கிறது என்றால் அது தமிழ்நாடு தான். தமிழ்நாட்டில் நம்முடைய காங்கிரசும் இணைந்திருக்கிற இந்த கூட்டணி, தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் இருக்கிற இந்த கூட்டணி வெறும் எடப்பாடியை மட்டும் எதிர்க்கிற கூட்டணி அல்ல, அதற்கு மேலாக மோடியை, RSS அவர்களுடைய பரம்பரையை எதிர்க்கிற ஒரு கூட்டணியாக நம்முடைய கூட்டணி இருக்கிறது.
எனவேதான் தோழர்களே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், எல்லாவற்றையும் கொள்கை ரீதியாக பாருங்கள். நம்முடைய பரப்புரை கொள்கை ரீதியாக இருக்க வேண்டும். நம்முடைய நண்பர்களை ஒன்றிணைக்க வேண்டும். வலிமையானவர்களாக மாற வேண்டும். தனி மனித வெறுப்பு வெறுப்புகள் ஒரு காலத்திலும் வெற்றி பெற்றது கிடையாது. மாறாக கொள்கைகள் தான் வெற்றி பெற்றிருக்கின்றன. அதற்கு காங்கிரஸ் ஒரு சான்று, மகாத்மா காந்தி ஒரு சான்று. காங்கிரஸை ஆதரிப்போம், இந்திய அரசியல் சட்டத்தை பாதுகாப்போம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.